ஏன் வந்து இப்போ தமிழர்கள் வந்து மொழி மேலே இவ்வளோ பற்று இருக்காங்க அப்படின்னா, விட்டாக்கா அழிச்சிருவாங்க தெரியுமா? நீங்கள் இந்தியே பார்த்தீங்கன்னா 200 300 வருஷத்துக்கு முன்னாடி தான் உருவாச்சுது. அது நிறைய மொழியை அழிச்சிட்டதா சொல்கிறாங்க. இந்த மும்மொழி கொள்கையை வட இந்தியாவில் நிறைய மாநிலங்களில் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாய்மொழியெல்லாம் இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருதாம், ரொம்ப அழிஞ்சிக்கிட்டே வருதாம் தாய்மொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ மராத்தி மகாராஷ்டிராவில் தான் ஹிந்தி. ஹிந்தி மெயினாக எங்கே இருக்குது? இந்த பம்பாயில் தான் இருக்குது. பம்பாய் முழுக்க முழுக்க ஹிந்தி தான். மராத்திங்கிறது வந்து முன்னாடி என்னவாக இருந்திருக்கும்? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அங்கே மராத்தி தான் இருந்திருக்கும் பம்பாயில். ஏன்னா அது மகாராஷ்டிரா, பம்பாய் இருக்கிற இடங்கிறது மகாராஷ்டிரா மாநிலம். மகாராஷ்டிராவில் மராத்தி தான் பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பம்பாயில் ஒரு 200 300 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மராத்தி மொழி தான் பேசப்பட்டிருக்கும். ஆனால் இன்றைக்கி போனீங்கன்னா அந்த பம்பாயில் ஃபுல்லாக ஹிந்தி தான். பம்பாயில் ஹிந்தி, மராத்திய மாநிலத்தில் ஹிந்தி பரவுகிறது. அவங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. ஹிந்தி அவங்க வரவேற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் அந்த மொழி மீது பற்றுலாம் கிடையாது, பெருமைலாம் கிடையாது. அந்த மொழி, அந்த மராத்தி மொழியே பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு 400 500 வருஷம் வரலாறு தான் இருக்கும். நம்மளை போல் லட்ச வருடங்களுக்கு மேலானது தமிழ் மொழியோட வரலாறு. மனிதர்களின் முதல் மொழியே தமிழ் தான். அப்படிங்கும்போது மனிதர்கள் மொழியை எப்படி பேசியிருப்பாங்க? சத்தம் போட்டிருப்பாங்க, கத்தியிருப்பாங்க, அப்புறம் வார்த்தைகளுக்கு வடிவம் கிடச்சிருக்கும், அப்புறமா தான் அது மொழியாக மாறி இருக்கும். அப்படி மாறிய மொழி தான் தமிழ் மொழி. அப்போ ஒரு மொழியின் ஆரம்பம் ஆதிகால மனிதரிலிருந்து தொடங்குதில்ல. அப்போ லட்ச வருஷங்களாக, 1 லட்சம் 2 லட்சம் வருஷங்களாக மனித பரிணாம வரலாறு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதனோடு தொடர்புடையது தான் தமிழ் மொழி. அதனால தான் நம்ம வந்து தமிழ் மொழியை விட மாட்டேன்றோம், அவ்வளோ ஈஸியாக விட மாட்டேன்றோம். அவ்வளோ பற்று நம்ம மேலே இருக்குது. இந்த பற்று வேறு எந்த மொழிக்காரங்களுக்கும் பெருசாக கிடையாது. ஒரு மற்றவங்களுக்கெல்லாம் அந்த பாசம் கிடையாது. அது மாதிரி தமிழருடைய பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மொழி வந்து அவர்களை பண்புடையவர்களாக மாற்றியிருக்கு. நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசும்போது கனிவாக பேசுவீங்க. தமிழர்கள் பார்த்தீங்கன்னா கனிவாக பேசுவாங்க, ரொம்ப பொறுமையாக பேசுவாங்க, பணிவாக பேசுவாங்க, மரியாதையாக பேசுவாங்க. தமிழர்களுக்கு அந்த பழக்கம் உண்டு. நார்த் இந்தியன் அப்படி பேச மாட்டாங்க. நார்த் இந்தியன் வந்து ரொம்ப ரூடாக பேசிகிட்டு இருப்பான், அதிகார திமிரில் பேசிகிட்டு இருப்பான், மரியாதையே கொடுக்க மாட்டான் அவன். அதனால் வந்து அது வந்து நம்ம தமிழ் மொழி தான் நமக்கு கொடுத்துருக்கு. அந்த இதுதான் வந்து நம்மளை வந்து உலகத்தில் எங்கே வேணாலும் நம்மளால் போக முடியுங்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த அந்த பணிவு தான், அந்த பண்பு தான். அந்த பண்பு கொடுக்குற நம்பிக்கை தான் நம்மளால் உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்குது. அதுவே வந்து வட இந்தியக்காரனால அந்த நம்பிக்கை அதுபோல் அவன் அதிகாரம். இப்போ நம்ம ஆப்பிரிக்காவில் போவோம், அங்கே போவோம், ஆப்பிரிக்காவுக்கு போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம், எங்கே வேணாலும் போவோம். எங்கே போனாலும் மரியாதையை விரும்புகிற, மரியாதையை எதிர்பார்க்குற மனிதர்கள் தான் அந்த உலகத்தில் எல்லாருமே இருக்காங்க. இந்த ஹிந்திக்காரங்க மாதிரி அதிகாரமாக பேசுகிறது, ரொம்ப ரூடாக பேசுகிறது, இந்த மாதிரி திருடுறது, இது மாதிரிலாம் இருக்குல்ல. அப்போ இந்த பண்போட நீ உலகத்தில் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. அதனால் எல்லா இடத்துக்குள்ளே அவ்வளோ ஈஸியாக நுழைய முடியாது. அதனால் இந்த பண்பை எது கற்றுக் கொடுக்குது? நமக்கு தமிழ் மொழி தான் கற்றுக் கொடுக்குது.
அந்த அளவுக்கு நமக்கு நம்ம மொழி நமக்கு பெருமையாக இருக்குது. நிறைய மொழியை நம்ம பெருமையை நிறைய அழிச்சிட்டாங்க. இலக்கியங்கள்லாம் சொல்கிறோம்ல, இலக்கியங்கள் ரொம்ப கால வரலாறு நமக்கு இருக்குது. இந்த மொழி பாருங்கள் எவ்வளோ செழுமையாக இருக்குது. நான் பேசுகிறேன்ல, இலக்கியங்கள்லாம் நமது பெருமை அப்படிங்கிறது வந்து சும்மா தான் அது. அதெல்லாம் பெரிய இலக்கியங்களை இப்போ நான் என்ன இலக்கியமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன்? என்ன சீவக சிந்தாமணி, 18 கீழ்கணக்கு அதெல்லாமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் என்ன இருக்குன்னே எனக்கு தெரியாது. நான் படித்ததே கிடையாது. திருக்குறளே ஏதோ பள்ளிக்கூடத்தில் படித்தது தான். அதனால் இலக்கியங்கள் எனது பெருமைன்னு நான் சொல்ல மாட்டேன். எது பெருமை? நான் பேசுகிற மொழி தான் பெருமை. எனக்கு எனக்கு எவ்வளோ பற்று இருக்குது, என் தமிழ் மொழி மேலே எனக்கு எவ்வளோ பற்று இருக்குது. அப்போ எனக்கு பற்று வந்து இந்த இலக்கியங்களால் உருவானது கிடையாது. இலக்கியங்கள் தான் நமது பெருமையின் சாட்சி அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. நம்ம இந்த மொழி பேசுகிறோம்ல, இந்த வார்த்தை பேசுகிறோம்ல, இந்த பேசிகிட்டு இருக்கேன்ல, இந்த வார்த்தையே அந்த பெருமையை தருது. கண்டிப்பாக எனக்கு பிற மொழி தெரியலைன்னா கூட, பிற மொழி பெருசாக தெரியலன்னா கூட எனக்கு தெரியுது கண்டிப்பாக இது இதை விட சிறந்தது வேறு எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு இந்த மொழியை விட சிறந்தது இது எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால் தான் வந்து இது ரொம்ப இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நினைக்கிற விஷயங்கள்லாம் அவ்வளோ செழுமையாக பேச முடியுது அப்படின்னா நிறைய நல்ல பண்புகளை கற்றுத் தருகிறது. இந்த உலகத்துக்கே நம்மளால் சொல்ல முடியும் நீ எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்துக்கே நம்மளால் சொல்ல முடியுது பாருங்கள். அந்த தன்னம்பிக்கை நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ எனக்கு தெரிஞ்சது, நமக்கு தெரிஞ்சது தான் இந்த உலகத்துக்கே பொதுவானது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை தருது பாருங்கள். அது அந்த மொழியால் தான் சாத்தியம். ஆனால் இந்த உணர்வு வேற ஒரு மொழிக்காரங்களுக்கு வராது. வேற ஒரு மொழிக்காரங்களுக்கெல்லாம் அது வராது. இப்போ ஆங்கிலம் பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன குணம் இருக்கும்? அவங்க என்ன வேலை பார்த்துருக்காங்க ஒரு 500 வருஷமாக? ஊர் ஊராக போய் அடிமைப்படுத்துறது, சுரண்டுறது, இந்த மாதிரியான. அப்போ அது அவங்க மொழியிலே இருக்குது. அந்த மொழி வந்து அதற்காக அதை கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் தான் அந்த மொழியையும் உருவாக்கினார்கள். அது நம்ம இப்போ வந்தார் வரவேற்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் நம்ம மொழி தான் நமக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுக்குது. இந்த மாதிரியான பண்பு, பணிவாக பேசுகிறது. அதனால் அதுதான் வந்து அதனால தான் நம்ம இந்த மொழியை ரொம்ப சிறப்பாக பார்க்குறோம்.